Happy Pride.
உமனாக மாறணுமென்று கம்ப்ளீட்டாக எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதனால இந்த கேட்டகரி இங்கே ஸ்ரீலங்காவில் ஐடென்டிஃபை பண்ண முடியலை.
It's amazing to be here in person. The energy, the spirit, the dancing, the fun.
முதல் LGBTIQ+ எல்லாருமே அடங்குவாங்க. அதில் வந்து கே லெஸ்பியன்ஸ் அவங்களுக்கெல்லாம்
பெருமன்ற நம்பிக்கையுடன் தொடர்ந்து போராட்டம்
இருக்குது. இல்லைன்னு சொல்ல முடியாது, இருக்குதுன்னு சொல்ல முடியாது.
இதெல்லாம் புதுசுன்னு சொல்லுவாங்க. இல்லை, காலங்காலமாக இருந்து வந்த ஒரு விஷயம். ஆனால்
சொந்த மண்ணில் இதை கலந்து கொள்றதுன்றது அது அதோட ஒப்பிட இல்லாத அளவு மகிழ்ச்சியாக கொடுக்குது எனக்கு இது.
நாங்களும் சக மனிதர்கள், எங்களுக்கும் எல்லா உரிமைகளும் இருக்குது.
இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் இது மூன்றாவது முறையாக நடக்கிற ப்ரைட்.
இன்றைக்கு இந்த அமைப்பு சேர்ந்து செய்றீங்க, அந்த விஷயத்தை ஓவராலாக சொன்னா சரியா? ஓகே.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் ஹாப்பி ப்ரைட். சுயமரியாதை வானவில் பெருமித மாதத்தில் உங்களுக்கு எல்லாரையும் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் இது மூன்றாவது முறையாக நடக்கிற pridewalk, பெருமை நடை. ஸோ இதுக்கு யாழ்ப்பாணத்தில் இருக்கிற எல்லா அமைப்புகளாக இல்லை, எல்லாருமே சேர்ந்து LGBT சமூகங்களாக ஒன்று திரண்டு இன்றைக்கு நாங்களும் இருக்கிறோம். எங்களோட குரல்களும் கேட்கப்பட வேண்டும் என்ற ஒரு வலியுறுத்தல். இலங்கையில் இன்னுமே LGBT சமூகங்களுக்கு எதிரான சட்டத்திட்டங்கள் இலங்கையில் இன்னும் காணப்படுது. ஸோ அதை நீக்கிறதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் அது அப்படியே கிடப்பாரில் கிடக்கிறதா இருக்குது. பாராளுமன்றத்தில் போகிறதும் பாரதமாக இருக்குது. ஆனால் அது உண்மையில் நீக்கப்பட வேண்டும். எங்களுக்கான உரிமைகள் கிடைக்கப்பெற வேண்டும். வேறு வேறு நாடுகளில் கணக்கு விஷயங்கள் செய்யப்படுது. ஆனால் இலங்கையில் அதுக்கான நடவடிக்கை எடுக்கப்படுது. ஆனால் திருப்பி அதை அப்படியே விட்டுறாங்க. ஸோ இதுக்கு முக்கியமான பிரச்சனை, எல்லா இடங்கள்லையும் ஆட்கள் இருக்கிறாங்க. தங்களோட உரிமை சார்ந்த பிரச்சனை இது, தங்களோட தெரிவு சார்ந்த பிரச்சனை. ஸோ அதை வெகு சீக்கிரத்தில் அதை நீக்கிறதுக்கான நடவடிக்கை எடுக்க வேணும். ஸோ எங்களை போல ஆட்கள் இருக்கிறாங்க. இதெல்லாம் புதுசுன்னு சொல்லுவாங்க. இல்லை, காலங்காலமாக இருந்து வந்த ஒரு விஷயம். ஆனால் எங்களோட சமூகத்தில் இவ்வளோ நாளும் ஒடுக்குமுறைகள் நடக்கப்பட்டது. ஸோ அதன் அடிப்படையில் கணக்கு பேர் பயத்தில் இன்றைக்கு வெளியே வராமல் இருந்திருக்காங்க. ஆரம்பத்தில் பார்த்தா முதல் வருஷத்தில் கொஞ்சம் பேர், இப்போ எவ்வளோ பேர் வந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த நடை இலங்கையில் பல்வேறு பாகங்களில் இடம்பெற்று கொண்டிருக்குது. ஸோ இன்றைக்கு மலையகத்திலையும் இடம்பெறுது. இதே நேரம் போன கிழமை கொழும்பில் நடந்தது. ஸோ அப்படி இப்போ இந்த சமூகத்தினர்கள் இருக்கிறாங்கன்னு அதிகமாக வெளியில் வராங்க. ஸோ அதால் எங்களோட உரிமை சார்ந்த விடயங்களில் இன்னும் அரசு கவனத்தை செலுத்தி எங்களுக்கான உரிமைகள் கிடைக்கப்பெற வேண்டும் என்று இந்த இடத்துல நான் வலியுறுத்திக் கொள்வேன். ஸோ எல்லாருக்கும் ஹாப்பி ப்ரைட். நாங்கள் யாரையும் யாரையும் ஒடுக்குமுறை செய்யாமல் அவங்களோட சுதந்திரத்தில் அவங்களோட பாதையில் விட்டு அவங்க தங்களை சந்தோஷமாக வாழக்கூடிய வழிகளை தெரிவிக்க வேண்டும். நன்றி, வணக்கம். Happy pride.
Okay.
I'm Eric Walsh. I'm the High Commissioner for Canada in Sri Lanka and Maldives, and here in Jaffna today on Pride March Day. It's the third year this has been done. It's amazing to be here in person. The energy, the spirit, the dancing, the fun just goes to show everybody should have a chance to love the person that they want to love and to be free to do that. And I think that's a powerful message and one that I was happy to support here today.
Okay Prakash, என்னத்துக்கான இந்த ப்ரைட் வாக்கிங் ஏற்பாடு செய்திருந்தீங்க?
இன்றைக்கு வந்து எங்களோட சுயமரியாதைக்கான நடைப்பவனி தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். என்னென்னு சொன்னால், சமூகத்தில் ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை நீக்கி நாங்களும் சக மனிதர்கள், எங்களுக்கும் எல்லா உரிமைகளும் இருக்குதுன்ற ரீதியில் சமூகத்தில் இவ்வாறான பிரஜைகள் வாழ்கிறோம் என்றதை எடுத்துக்காட்டாகத்தான் நாங்கள் இந்த நடைபவனியை செய்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து 3 வருடங்களாக இந்த நடைபவனியை நாங்கள் செய்து கொண்டு வரோம். எங்களுடைய உரிமைக்காகவும் எங்களுடைய குரல்கள் ஒலிக்கப்பட வேண்டும் என்றதுக்காகவும் இந்த பவனியை நாங்கள் செய்து கொண்டோம்.
மக்களுடைய வந்து விழிப்புணர்வு இருக்குதா? நீங்கள் கடந்த வாரம் செஞ்சிருந்தீங்க, தற்சமயம் செய்து கொண்டிருக்கீங்க.
ஆம், முதல் இருந்ததை விட 100க்கு ஒரு 80 விதமான மாற்றம் சமூகத்தில் வந்திருக்குன்னு தான் சொல்ல முடியும். இன்னும் ஒரு 20 விதமான மாற்றம் வர தேவை எங்களுக்கு. ஆனால் அதுவும் அது சீக்கிரத்தில் வருமென்றதை நம்புகிறேன் நான்.
உங்களுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கா?
இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது, இருக்குதுன்னு சொல்ல முடியாது. நடுத்தரத்தில் எல்லாமே நடக்குது. ஆனால் இப்போது எங்களோட ப்ராசஸ், பர்த் சர்டிஃபிகேட் ப்ராசஸ் அதெல்லாம் கொஞ்சம் முன்னுக்கு வரக்கூடிய மாதிரி தன்மை வந்திருக்கு. அது ரொம்ப சந்தோஷம். அதை சமூகத்தில் எங்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க ஒரு சில ஆட்கள். அது என்னை குறித்து நான் மிக சந்தோஷம் அடைகிறேன்.
அரசாங்கத்தில் உங்களுக்கு அங்கீகாரம் கிடைச்சிருக்கா?
அரசாங்கத்தில் அங்கீகாரம் கிடைச்சதை விட எங்களுக்கு என்ற ஒரு சட்டம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இப்போ வந்து எந்த ஒரு திருநங்கை சார்பான ஒரு கேசஸும் வந்து பெண்கள் பிரிவில் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு சிற்றுநிரூபம் இப்போது வந்திருக்கிறது. அது உண்மையாக பெரிய மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயமாக நாங்கள் கருதுகிறோம்.
தேசிய அடையாள அட்டையில தங்களோட பெயரும் தங்களோட பாலின அமைப்பு எப்படி இருக்கு, என்ன அமைப்பில் இருக்கு?
எங்களுடைய இலங்கை அடையாள அட்டையில பெண் ஆண் தான். அதுல எந்த வித மாற்றமும் இல்லை.
உங்களுக்கான பெண் என்ற உரிமை தந்துட்டு இருக்கு.
பெண் என்ற உரிமை எங்களை அடையாள அட்டையில தந்திருக்கிறாங்க.
திருநர்களும் இந்த சமூகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஓ, திருநர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இப்ப எங்களோட திருநர் சமூகத்தில் LGBTIQ+ எல்லாருமே அடங்குவாங்க. அதுல வந்து கே லெஸ்பியன்ஸ் அவங்களுக்கு எல்லாம் ஐடென்டி பிரச்சனை, அடையாள அட்டை பிரச்சனை வராது. உண்மையாக தங்களுடைய பாடியில அடையாளத்தை மாற்றிக்கொள்றவங்களுக்கு மட்டும்தான் தான் அந்த அடையாள அட்டை பிரச்சனை வரும். அதுல வந்து ஒன்று திருநம்பி, ஒன்று திருநங்கை. திருநம்பியாக இருந்தால் ஆண் என்ற அடையாள அட்டையும், திருநங்கையாக இருந்தால் பெண் என்ற அடையாள அட்டையும் கிடைக்கும்.
நான் செந்தூரன் அருணாசலம். நான் சோஷியல் ஒர்க்கராக வேலை செய்கிறேன். அதே நேரம் LGBTQ ஆக்டிவிஸ்டாகவும் சேவையாற்றுறேன்.
சொல்லுங்க சார், இந்த ப்ரைட் வாக்கிங் இன்றைக்கு நீங்கள் பங்கு பெற்றிருக்கீங்க, எவ்வாறு அதை உணர்றீங்க?
நான் வந்து இது இந்த நான் வெளிநாட்டில் இருக்கிறேன். வெளிநாட்டிலேருந்து ஒரு வருஷம் இந்த ப்ரைட் வர்றேன் நான். இது இப்போ அங்கே வெவ்வேறு நாடுகளில் கலந்து கொண்டு அது சரியான பெருசாக நடக்கும். அதே நேரம் அதோடு ஒத்து பார்க்க இது சின்னது தான். நான் அதே நேரம் சொந்த மண்ணில் இதை கலந்து கொள்றதுன்றது அது சரியான அதோட ஒப்பிட இல்லாத அளவு மகிழ்ச்சியாக கொடுக்குது எனக்கு. இதில் கலந்து கொள்றது, இது என்னோட ரைட்ஸுக்காக போராடுறது, இது இங்கே சேவையாற்றுறதுன்றது எனக்கு சரியான ஒரு மகிழ்ச்சியை தருது.
இலங்கையோட ஒப்படைக்கல வெளிநாடுகளில் LGBTQ+க்கு நல்ல சப்போர்ட் இருக்குது. இலங்கையில் அப்படியான சப்போர்ட் இருக்குமா அல்லது வருமானம் நம்புறீங்க?
பெருமன்ற நம்பிக்கையுடன் தொடர்ந்து போராட்டம். வெளிநாடுகள், அதாவது மேற்கத்திய நாடுகள் இதுக்கான அங்கீகாரம் பல வருடங்களுக்கு முதல் கிடைச்சிட்டு அதுக்கான அங்கீகாரங்கள் ஒரு இது இல்லாமல் அது அவையில் இப்போ போராடுறது இன்னும் தொடர்ச்சியான அதுன்ற தொடர்ச்சியான இதுகளுக்காக நாங்கள் இப்போ அவையில் வந்து ஒரு 15 வருஷத்துக்கு முதல் போராடின நிலைமையில நாங்கள் இப்போ ஸ்ரீலங்கா அந்த எங்களோட அங்கீகாரத்துக்காக போராடி கொண்டிருக்கிறோம். எங்களோட நாட்டிலும் பெருமன்ற எதிர்பார்ப்பு இருக்குது, கண்டிப்பாக இருக்குது.
என் பேர் கீர்த்திஜா. நான் வந்து உமனாக மாறணுமென்று கம்ப்ளீட்டாக எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதனால இந்த கேட்டகரி இங்கே ஸ்ரீலங்காவில் ஐடென்டிஃபை பண்ண முடியலை என்னால். நான் வந்து எனக்கு மேக்கப் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட்டில் இந்த மாதிரி திங்ஸ்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அதனால நான் என் ஐடென்டிட்டியை இந்த மாதிரி வெளிப்படுத்த விரும்புகிறேன். நான் இந்த பாஸ்போர்ட்டையோ இல்லாட்டி என் ஐடென்டிட்டிலேயோ ஜெண்டர் மாற்றம் எனக்கு சூட்டபிளான ஜெண்டர் மாற்றம் இங்கே இல்லை. அதை ரெண்டை நான் இங்கே பதிவு பண்ண விரும்புகிறேன். அது நான் ஒரு ஒன்றை பண்ண நான் எம்ப்ளாய்மெண்ட் வழங்குகிறேன். ஃப்யூச்சரில் இந்த மாதிரி lgbtq சமூகத்தினருக்கு போதுமான ஒரு கோட்டா ஒன்று கொடுத்து என் இண்டஸ்ட்ரியில் நான் எம்ப்ளாய்மெண்ட் கொடுக்கணுன்ற என் லட்சியம்.
நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க?
நான் ஒரு இன்ஜினியர்.
ஓ
நான் ஒரு இன்ஜினியரிங் கம்பெனி ஒன்று வச்சுருக்கேன். இப்போ என்னால் ஒரு 3 பேருக்கு தான் எம்ப்ளாய்மெண்ட் கொடுக்க முடிஞ்சுது. ஃப்யூச்சரில் நான் எக்ஸ்பேண்ட் பண்ணிக்க கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு பிரிவினர்களுக்காக குறிப்பிட்ட இடத்தை நான் ஒதுக்குவேன்.
பின்னவர்களுக்கு மட்டும்தான் வேலை கொடுப்பீங்களா இல்லை எல்லாருக்கும்?
இல்லை இல்லை இல்லை, எல்லாருக்கும் ஓகே.
சரிங்க.
என்ன மறைக்கிறீங்க? ஏற்கனவே நான் மறைஞ்சுதான் இருக்கு. உலகிதப்பா என்ன ஆக்கினேன்? ஆசாமா முன்னுக்கு விட்டுட்டா முழு வேலத்துக்கு. ஜதுசா என்ன வடிவேடு சுதாக்கா ஆசாமா எடு.
என்ன சூம் பண்ணி சூம் பண்ணி எடு.
தூக்கி பிடிங்க.
ஓகே, நான் தேச தலை கொண்டு டக்குன்னு போவோம். Bye bye. Bye bye.
நான் தூதுவளை.